வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் முதியவர் ஒருவர் உயிர் மாய்ப்பு வெளியான காரணம். நீண்ட தூர பேருந்து சேவை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். எரிவாயு நிறுவனத்தின் விசேட அறிவிப்பு. விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைப்பு. யாழில் 15 வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சந்தேக நபர் கைது. கனடாவின் நடவடிக்கைக்கு எதிராக அனுர அரசின் நகர்வு வரவேற்கும் நாமல். எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஜனாதிபதி. யாழ்ப்பாணத்தில் புற்றுநோயின் வேதனை தாங்க முடியாமல் முதியவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் கடந்த 3 ஆண்டுகளாக புற்றுநோயால் அவஸ்தைப்படுகின்றார். இந்நிலையில் நோயின் வீரியம் தாங்க முடியாமல் மண்ணெண்ணெயை அருந்தியுள்ளார். பின்னர் உறவினர்கள் அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நீண்ட தூர பேருந்து சேவைகளுக்காக பல புதிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய 6 மணி நேரத்திற்கும் மேலான எந்தவொரு நீண்ட தூர பயணத்திற்கும் 2 வெவ்வேறு பேருந்து சாலைகளின் ஒருங்கிணைப்புடன் 2 பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன அறிவித்துள்ளார். சாரதிகளின் சோர்வை குறைத்து சிறந்த மேற்பார்வையை உறுதி செய்வதன் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து துறைசார் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரவு நேரங்களில் பயணிக்கும் நீண்ட தூர சேவை பேருந்துகளை விசேட சோதனைக்குட்படுத்துவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். லிட்டோ எரிவாயு ஹெரவலப்பட்டி நிரப்பு வளாகத்தில் மேன்பவர் ஊழியர்கள் குழுவினர் முன்வைத்த கோரிக்கையால் ஏற்பட்ட அமைதியின்மை தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாக லிட்டோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் லிட்டோ எரிவாயுவை நிரப்புவதிலோ அல்லது விநியோகத்திலோ எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் சேவைகள் வழமை போல் தொடரும் என்றும் லிட்டோ எரிவாயு நிறுவனம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. பல ஆண்டுகளாக தமது சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என்றும் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஊதியம் கூட தமக்கு வழங்கப்படவில்லை என்றும் 250 மேன்பவர் தொழிலாளர்களை கொண்ட குழுவால் வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அத்தோடு அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை வழங்குவதாக எழுத்துப்பூர்வ வாக்குறுதியை வழங்கும் வரை வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர மாட்டோம் என்றும் அவர்கள் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொத்மலை ஹெரண்டியல்ல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அறிவுறுத்தலின்படி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த இழப்பீடு தொகை தற்போது உரிய பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு நபர் சார்பாகவும் தலா 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதோடு அந்த பணம் இறந்தவரின் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்தில் உயிரிழந்தவர்கள் வாழ்ந்த திச மகாராம, லுணுகம் வெகர, வெளிமடை, ஹல்துமுல்ல, எல்ல, குண்டசாலை, பவுனா கொடுவ, படுவஸ் நுவர மேற்கு, பொல்வித்துகம, வனாதவெல்லுவ, சிலாபம், புத்தல, தனமல்வில, வெள்ளவாய மற்றும் கந்தலாய் ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு இந்த நிதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் 15 வயது சிறுமியொருவர் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்ட நிலையில் கர்ப்பமடைந்துள்ள நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவிருக்கையில், குறித்த சிறுமி 5 மாதங்கள் கர்ப்பமாகிய நிலையில் நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இதுகுறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் குறித்த சிறுமியை பல தடவைகள் துஷ்பிரயோகம் செய்தமை விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தை திறப்பதில் கனடா அரசின் நடவடிக்கை குறித்து தனது ஆட்சேபனையை தெரிவிக்க வெளியுறவு அமைச்சகத்திற்கு கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நடவடிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வரவேற்றுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதில் பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாக்க தங்கள் உயிரை தியாகம் செய்த நமது மாவீரர்களான இலங்கை இராணுவத்தை பாதுகாப்பதற்கும் பயங்கரவாதம் மீண்டும் இங்கு தலை தூக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் அரசாங்கம் தமது முடிவில் உறுதியாக இருக்கும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். தமிழ் சமூகத்தை பாதுகாக்கவும் அதன் இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை காணவும் நான் முழு மனதுடன் விரும்புகின்றேன் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். அதே வழியில் மற்ற அனைத்து சமூகங்களும் நிம்மதியாக செழிக்க விரும்புகின்றேன். இலங்கை ராணுவம் தனது சொந்த மக்களை கொன்ற பிறகும் புலிகளை சட்டப்பூர்வமாக அழித்துவிட்டது. கனடா போன்ற நாடுகள் தங்கள் சொந்த அரசியல் லாபத்துக்காக பொய்யான இனப்படுகொலை கதைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்க்கட்சிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்ட பொது ஆணையை அபகரிக்க எந்தவொரு முயற்சியும் கடுமையான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். அத்துடன் நாடாளுமன்றத்தில் தமது கட்சிக்கு 2/3 பங்கு பெரும்பான்மை இருப்பதை நினைவூட்டுவதாக கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் 60வது ஆண்டு நிறைவு விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி 267 உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்க தேசிய மக்கள் சக்தி ஆணையம் பெற்றுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் முதலில் 152 உள்ளூராட்சி மன்றங்களும் மீதமுள்ள 115 உள்ளூராட்சி மன்றங்களும் விரைவில் கட்டுப்பாட்டை நிறுவ தாம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளை விமர்சித்த அவர் ஆட்சி செய்வதற்கான ஆணையை அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் பொது ஆணையை எதிர்த்து உருவாக்கப்படும் எந்த ஒரு சபையும் 3 முதல் 4 மாதங்களுக்கு மேல் நீடிக்காது என்றும் எச்சரித்துள்ளார். 2024ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது ஜனவரி முதல் ஏப்ரல் மாத காலப்பகுதியில் இலங்கைக்கான வெளிநாட்டு பணவனுப்பல் 18.3% அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 2460.5 மில்லியன் அமெரிக்க டாலராக வெளிநாட்டு பணவனுப்பல் பதிவாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஏப்ரல் மாதத்தில் வெளிநாட்டு பணம் அனுப்புதல் 646.1 மில்லியன் டாலராக பதிவாகியுள்ளது. எனினும் இது கடந்த மார்ச் மாதத்தில் பதிவான 693.3 மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் குறைவாகும் என இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன.